எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல மணக்க மணக்க மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். மீன் வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 7-8 சின்ன வெங்காயமும் 4-5 பல் பூண்டும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மீன் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்தது பாடி மசாலாவை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகினுடைய காரமாக இருக்கட்டும் மணமாக இருக்கட்டும் இந்த மீன் வறுவலுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக தான். இப்போ அது கூடயே தேவையான அளவுக்கு உப்பும் அரை எலுமிச்சம் பழத்தோட சாறையும் சேர்த்துக்கிடலாம். இப்போ அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா இதை நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அந்த பேஸ்ட் வந்து இந்த அளவுக்கு பதத்தில் நம்மளுக்கு இருக்கணும். இப்படி இருந்தால் தான் அந்த மீனில் நல்லா ஒட்டும். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. பவுலில் மாற்றினீங்க அப்படின்னா அந்த மீனில் அப்ளை பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு வசதியாக இருக்காது. இதை மாதிரி பிளேட்டுங்கும் போச்சில் அந்த மீனுடைய எல்லா பகுதியிலையுமே நம்ம மசாலாவை நல்லா அப்ளை பண்ணிக்கிடலாம். அதனுடைய தலைப்பகுதியாக இருக்கட்டும், அதனுடைய வயிற்று பகுதியாக இருக்கட்டும். நான் கொஞ்சம் பெரிய மீனாக இருக்கிறதுனால கீரல் போட்டிருக்கிறேன். அந்த பகுதியிலெல்லாம் நல்லா ராவி எடுத்துக்கோங்க. இந்த மசாலாவை எந்த ஒரு வகை மீனாக இருந்தாலும் சரி இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் மீன் வறுவல் செய்யுங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மசாலாவை நம்ம ராவி அப்படியே ஒரு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாக தான் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் நல்லா உப்பு காரம் பிடிச்சி நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக வரும். இப்போ நான் எல்லாத்துலேயும் மசாலா ராவி எடுத்து வச்சுட்டேன். இது அப்படியே ஒரு மணி நேரம் கழிஞ்சதுக்கப்புறமா நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிருக்கு. அந்த மீனில் அந்த மசாலா எல்லாம் நல்லா கோட்டாயிருக்கு. இப்போ அடுத்ததாக ஒரு கடாயை அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தோசைக்கல்லில் ஃப்ரை பண்ணுறதா இருந்தால் கூட நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடலாம். அதிகமான எண்ணெய் சேர்க்கணுங்கிறதில்ல, அது உங்களுடைய விருப்பம். அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணோன்னா அந்த மீன் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ இதை மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. முதல்ல ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீனெல்லாம் போட்டதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 இனுக்கு அந்த கருவேப்பிலையை காம்போடு சேர்த்துக்கோங்க. அதனுடைய மனம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் தீயை அதிகமாக வச்சாலும் நல்லா இருக்காது மீன், குறைவாக வச்சாலும் நல்லா இருக்காது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு 3 நிமிஷம் கழித்து ஒரு ஸ்பூனில் இப்படி எண்ணெயை கோரி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா இந்த அடுத்த பகுதியை நம்ம திருப்பி போடுவோம் இல்லையா, அப்போ அந்த மசாலா வந்து பிரிஞ்சு வராது, அந்த கடாயில் நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் இப்படி ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம எண்ணெயை கோரி ஊற்றிக்கிடலாம். இப்போ இதை மாதிரியே எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கோங்க. தீயை மட்டும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ திருப்பி போட்டதுக்கப்புறமா ஒரு 4 நிமிஷம் கழித்து நம்ம கூட ஒரு டைமும் திருப்பி போட்டு எடுத்துக்கிடலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மீன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தால் பிடிக்கும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுப்பாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. உங்கள் வீட்டில் எப்படி ஆசைப்படுறாங்களோ அதை மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பரான meanvaruval நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு பாருங்கள். இது மசாலா செய்கிறது ரொம்பவே சுலபமான ஒரு காரியம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உப்பும் உரைப்பும் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி meanvaruval உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.